வணக்கம்ங்க. அனைவருக்கும் வந்து மாலை வணக்கம். இன்றைக்கி வந்து புரட்டாசி வந்து சனிக்கிழமை மொதல் கிழமைங்க. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து அந்த வெங்கடாச்சலபதி பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போயிருப்பீங்க. கண்டிப்பாக அந்த பெருமாளோட அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நன்னாளில் வந்து உங்கள் வீட்டில் யாருக்கெல்லாம் வரன் பார்க்குறீங்களோ கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டாலாம் அனுப்புங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் திருமணம் முடியாத ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் விரைவில் திருமணம் முடியணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. இப்போ நாங்கள் வந்து கொங்கு மேட்ரிமோனி தாங்க பேசுகிறோம். நாங்கள் வந்து கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க முழுக்க முழுக்கவே பார்த்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம மேட்ரிமோனி வந்து 14 வருஷமாக நல்ல முறையில் அந்த ஆண்டவனர்களால் நடந்துகிட்ருக்குங்க. இப்போ நீங்கள் யாருக்கெல்லாம் வரன் பார்க்குறீங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எங்களுக்கு அனுப்பிச்சிங்கன்னா ஒன்ஸ் வந்து நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு தேவையான ஜாதகங்கள் வாட்ஸ்அப்லேயே நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரியே பார்த்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தில் எதிர்பார்க்குறீங்க, எந்த சரௌண்டிங்கில் பார்க்குறீங்களோ, என்ன எக்ஸ்பெக்டேஷனோட பார்க்குறீங்களோ எல்லாமே பார்த்து சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா வந்து பிஇ முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் நிறையவே இருக்குங்க. அது இல்லாமல் டாக்டர் லைனில் இருக்கக்கூடிய ஜாதகம் அதிகமாகவே இருக்குங்க. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாதகம், ஃபினான்ஷியல் லைனில் இருக்கவங்க ஜாதகம், நிறையா வந்து டீச்சிங் லைனில் இருக்கவங்க ஜாதகம், இந்த மாதிரி பல்வேறு வகையான ஜாதகங்கள் நம்மள்ட்ட வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வெளிநாடு செல்ல வரன், வெளிநாடு செல்லத்தக்க விரும்புகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வரன்கள் அதிகமாக இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுறவங்க ஜாதகம், கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாதகம், இந்த மாதிரி பல்வேறு வகையான ஜாதகங்கள் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் உங்களுடைய ஃபோட்டோ, ஜாதகம் எங்களுக்கு அனுப்பிச்சிங்கன்னா அதுக்கு தகுதியான ஜாதகம் நாங்கள் பண்ணி தர்றோங்க. நிறைய வந்து எங்கள் லைனில் மேரேஜ் முடிஞ்சிட்ருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் அதே மாதிரி மேரேஜ் முடியணும்னு சொல்லி நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.